வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் இன்று உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். இந்த நாள் மாதத்தின் தொடக்க நாள். இன்று நான் உன் கண்ணில் படுகின்ற இந்த நேரம் நிச்சயமாக உனக்கான யோகமும் இதன் பின்னால் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன் அப்பன் இந்த கந்தன் என்னுடைய அன்பும் அருளும் உனக்கு கிடைக்க பெறும் என்றால் நிச்சயமாக உன்னுடைய மனது ஏதோ ஒரு வகையில் தெளிவடைந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். ஏதோ ஒரு வகையில் இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். உனக்கான நேரங்கள் எல்லாமும் உன் வசமாகிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நீ இழந்ததும் தொலைத்ததும் உனக்கே உனக்கென மீட்டெடுக்க நீ தயாராகி விட்டாய் என்று அர்த்தம். இனி இதற்கெல்லாம் நீ ஒருபோதும் கலங்கிடாது. நீ சரியான பாதையில் சரியான பயணத்தில் சென்று கொண்டிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டு கந்தனின் அருளோடும் ஆசிகளோடும் உன்னுடைய வாழ்க்கையின் நம்பிக்கையை நீ முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு இந்த கந்தன் நல்லதை நடத்தி கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்பன் முருகன் ஆசிகளோடு உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகச் சரியான புரிதல் கிடைக்கும். நான் எந்த இடத்திலும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை விட்டுவிட மாட்டேன். எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும் நான் அவ்வளவு எளிதாக உன்னை விட்டு விலக மாட்டேன். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற உன்னுடைய கவனங்களை எல்லாம் நீ விட்டுவிடு. உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொள். இனி எதற்கும் எதையும் தொலைத்து நீ வருந்தாது. உனக்கான நேரங்களை உருவாக்கி நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகிவிடு. என் பிள்ளையே, உன் காயங்களும் கஷ்டங்களும் முடியட்டும். உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களும் துயரங்களும் முடியட்டும். இனி உனக்கே உனக்கென நடப்பது எல்லாமும் நம்பிக்கையை கொடுக்கட்டும். இந்த இடத்தில் கந்தன் என்னுடைய அருளால் உன் வாழ்க்கை மிகச் சரியான வெற்றியை உனக்கு எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று மாதத்தின் தொடக்க நாள். ஆக மொத்தம் நாம் புதிதாக தொடங்குகின்ற ஒரு விஷயம் இனி இந்த மாதத்தில் நாம் சரியாக செய்து முடித்துவிட வேண்டும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் என்றால் நீ எதையுமே தேவையில்லாது யோசித்து கொண்டிருக்காமல் சரியானபடி அதனை எதிர்கொள்ள நீ துணிந்து விடுவாய். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பொழுதுமே உனக்குள் தருகின்ற விஷயங்கள் மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, மனதார நாம் எதை நினைக்கிறோம் என்று நாம் யோசித்து ஒரு நிமிடம் எல்லாவற்றையும் சரியாக சிந்தித்து பார்த்தோமானால் நமக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றிலும் நமக்கான தெளிவு நமக்கே நமக்கென உறுதியாக கிடைத்துவிடும். நாம் விரும்பியது எல்லாமுமே நமக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். ஒருவரினுடைய துக்கம் இன்னொருவருக்கு மகிழ்ச்சியாக இருக்குமேயானால் அதைவிட ஒரு வன்மம் இந்த உலகத்தில் வேறெதுவும் கிடையாது. அடுத்தவரின் கண்ணீரில் சந்தோஷத்தை காண நினைக்கின்ற இவர்கள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் முழுமையாக பெற்றுவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமும் சரியாகவே கிடைக்கும் என்றால் நிச்சயமாக இனி உன்னால் இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் அத்தனை விஷயங்களையும் கவனமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்தது எல்லாம் போகட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியாகவே நடக்கட்டும். கலங்காது நின்று தயங்காது நின்று உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொள்ள பழகு. எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே நீ நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மாற்றங்கள் உனக்கு இனிமேல் நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். கந்தனை நம்பி வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுத்து வந்தாலும் அந்த விஷயத்தில் உனக்கான புரிதல் நிச்சயமாக தெளிவாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எத்தனையோ முறை நான் உனக்கென சொல்லிக் கொடுத்திருக்கின்ற பல விஷயங்கள் இப்பொழுது ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க தொடங்கி இருக்கின்றது. இப்பொழுது ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் உனக்கான புரிதலை கொடுக்க தொடங்கி இருக்கின்றது. எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் நீ முன்வைத்த காலை பின்னெடுத்து வைக்காதே. உனக்கு எல்லா விஷயங்களிலும் நான் இருக்கும் இந்த மாற்றம் எப்பொழுதும் உனக்குள் மிகச்சரியான வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நம்பு. எதனால் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகள் வந்தது என்று சொல்லி நீ கலங்கினாயோ அது எல்லாமும் ஒன்றுமில்லாததாக மாறப்போகின்றது. நான் உனக்கு உறுதியை கொடுத்துவிட்ட பிறகு நீ எதற்குமே கலங்காதே. உனக்கான வெற்றியை நான் தந்துவிட்ட பிறகு இனி எதற்காகவும் நீ மனம் வருந்தி நிற்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்றால் என்னவென்று காண்பித்து கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான புரிதலினால் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக எதிர்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நிச்சயமாக நல்லதொரு வெற்றியும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் உன்னிடத்தில் எதை சொல்கிறார்கள், யார் உன்னிடத்தில் எந்த விஷயத்தை பற்றி பேசுகிறார்கள் என்பதனை எல்லாம் நீ முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. எதுவென்றாலும் நீ இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு வாழ தயாராக இரு. உனக்காக நான் வருவது போல இனி எந்த இடத்திலும் நீ என்னை விட்டு நீங்காதது போல உனக்கு பேரதிசயங்கள் எல்லாம் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நன்மைகளை நன்மைகளாகவும் வாழ்க்கையில் வருகின்ற தீமைகளை இல்லாததாகவும் செய்ய உன்னால் முடியும். ஏனென்றால் உனக்கு இந்த கந்தனின் அருள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளும் நேரம். நீ நினைத்தால் எதையுமே இங்கு சாதிக்க முடியும் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் எதையுமே இந்த வாழ்க்கையில் உன்னால் உணர முடியும் என்பதனை நீ நம்பு. நீ இழந்தது ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்க வேண்டி நீ எதிர்பார்த்ததை எல்லாம் சர்வ நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டும். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ இனிமேல் வருந்தாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை இனிமேல் நீ கலங்காதே. இனி உனக்காக நான் இருக்கும் எல்லாவற்றிலும் நீ எதிர்பார்க்கின்ற இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை நல்வழிப்படுத்தாமல் எங்கும் செல்லாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எத்தனையோ வெற்றி கடந்த இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கான மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ கவனமாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உனக்கானவற்றையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள துணிந்துவிடு. இனி எந்த நேரம் நான் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையுமே தொலைக்காமல் உனக்கு விரும்பியதை விரும்பியபடி நீ என் கைகளிலிருந்து பெறுவாய் என்பதனை நம்பு. உனக்காக எப்பொழுதுமே நான் வருகிறேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். உனக்காக எப்பொழுதுமே நான் வருவேன் என்பது உனக்கு நிறைவான எண்ணமாக இருக்கட்டும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதையும் விட்டுவிடாமல், எந்த இடத்திலும் எதையுமே என் பிள்ளை நீ தொலைத்து விடாமல் உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் நான் முன்னின்று நடத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள். உனக்கு வேண்டியபடி எல்லா அதிசயங்களும் என்னால் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, என்றுதான் நம் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்று நீ மனதளவில் குழம்பி போயிருக்கிறாய். ஆனால் உன் கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் உனக்கு தேவையில்லாமல் போயிருந்தாலும், எத்தனையோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாத உணர்வுகளை ஏற்படுத்தி இருந்தாலும், இனி அத்தனையும் உனக்கு மிகச் சரியான வெற்றியை கொடுக்கும் அல்லவா? இனி அத்தனையும் உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுக்கும் அல்லவா? இவை ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் உணரும் காலம். நீ நினைத்தால் எதையுமே உன்னால் மாற்றக்கூடிய நேரம். உனக்குள் இருக்கின்ற திறமைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து நீ வாழ்ந்து காட்ட வேண்டிய நேரம். இனி நடக்கும் நல்ல விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திடத்தான் போகிறாய். உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பதனை எல்லாம் விடுத்து, யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் நமக்கு நாம் துணை, நம் தெய்வம் துணை என்பது மட்டும் உறுதி கொண்டு இந்த மாதத்தில் நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ செய்ய பழகு. எந்த இடத்திலும் எதையுமே நீ விட்டுவிட மாட்டாய். உனக்கென்று நான் தரக்கூடிய எந்த சூழ்நிலைகளையும் நீ ஒரு காலமும் தொலைக்க மாட்டாய். நல்லது நடக்கட்டும். எப்பொழுதும் உனக்கு நல்ல விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கட்டும். இனி நீயாக இருந்து எதையும் சாதிக்கும் வரை நான் நிச்சயமாக உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்காக நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதும் கவனத்தில் கொள். உன்னை தொடரும் இந்த காலம் உனக்கு மிகச் சரியான புரிதலை எப்பொழுதுமே உனக்கு கொடுக்கட்டும். வெற்றி உனதாகட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.